Saritha ஜோவின் அன்பு வணக்கம். இன்றைய கதை கோடாரி கூழ். இது ஒரு ரஷ்ய நாட்டு கதை. ஒரு சாதுரியமான மனிதன் எந்த சூழலையும் தனக்கான சூழலாக மாற்றிக்கொள்ள முடியும் என்பதை உணர்த்தும் கதை. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வயசான படை தளபதி வாழ்ந்துட்டு வந்தார். அவருக்கு விடுமுறை கிடைச்சப்ப தன்னுடைய ஊருக்கு கிளம்பி போயிட்டு இருந்தார். அவருடைய ஊர் ரொம்ப தூரத்துல இருந்துச்சு. போற வழியில ஒரு குடிசையை பார்க்கறாரு. அவருக்கு ரொம்ப பசியா இருக்குது, களைப்பா வேற இருக்கு. சரி, இந்த வீட்டுல போய் கொஞ்சம் சாப்பாடு வாங்கி சாப்பிட்டு இங்கேயே ராத்திரி தூங்கிட்டு போலாம் அப்படின்னு முடிவு பண்றாரு. அந்த வீட்டோட கதவை போய் தட்டுறாரு. அந்த வீட்டை திறந்துட்டு ஒரு வயசான பாட்டி வெளியில வர்றாங்க. யாருப்பா தம்பி, என்ன வேணும் அப்படின்னு கேக்குறாங்க. அம்மா, நான் இந்த மாதிரி படை தளபதி, எங்க ஊருக்கு போயிட்டு இருக்கிற விடுமுறைக்காக, எனக்கு ரொம்ப களைப்பா இருக்குது, இன்னைக்கு ராத்திரி மட்டும் இங்க தங்கிட்டு போலாமா அப்படின்னு கேக்குறாரு. கண்டிப்பா தங்கிட்டு போலாம், இதோ திண்ணை இருக்குது, திண்ணையில படுத்துக்கோ தம்பி, காலையில எழுந்து போய்க்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப நன்றி பாட்டி, ஆனா என்ன பாருங்க கொஞ்சம் பசியா இருக்குது, சாப்பிட்றதுக்கு ஏதாவது இருந்தா கொஞ்சம் கொடுங்கள அப்படின்னு கேக்குறாங்க. பாட்டி ரொம்ப கருமி, யாருக்கும் எச்ச கையால கூட காக்கா ஓட்ட மாட்டாங்க. படை தளபதி ஆயிடுச்சே, கொடுக்காம இருக்க முடியாது யோசிக்கிறாங்க. ஆனாலும் கொடுக்கறதுக்கு மனசு வரல. அடடா, சாயந்தரம் தானே எல்லாத்தையும் சாப்பிட்டு போட்டு சுத்தமா கழுவி வச்ச, எங்கிட்ட எதுவுமே இல்லையே, நாளைக்கு சாப்பாட்டுக்கு கூட நான் வெளியில போய் வேலை செஞ்சாதானே கிடைக்கும் அப்படின்னு சொன்ன உடனேயும், அப்படியா பாட்டி, பரவாயில்ல விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு திண்ணையில உட்கார்றாரு. திண்ணைக்கு பக்கத்துல ஒரு பெஞ்ச் இருக்கு. பெஞ்சுக்கு கீழே ஒரு கோடாரி இருக்கு. அதை பாக்குறாரு. சரி, எனக்கு கோடாரி கூழ் வைக்க தெரியும், இதோ இந்த கோடாரியை மட்டும் எனக்கு கொடுக்குறீங்களா அப்படின்னு படை தளபதி கேக்குறாரு. என்னது கோடாரி கூழா? அப்படின்னா நீங்க இந்த கோடாரியை மட்டும் கொடுங்களேன், நான் கூழ் வச்சு குடிச்சுக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனேயும், இது என்னது, இது வரைக்கும் நம்ம கேள்விப்படாத மாதிரி இருக்கே, சரி எடுத்துக்கோ தம்பி அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட எடுத்து கொடுத்துட்றாங்க. உடனே பக்கத்துல 3 கல்லை வச்சு அங்க இருந்த சுள்ளிகளெல்லாம் பொறுக்கிட்டு வந்து தீய பத்த வச்சுட்டு, அச்சச்சோ ஏதாவது சட்டி இருந்தா கொடுங்களே, அது இருந்தா தானே செய்ய முடியும் அப்படின்னு சொன்ன உடனேயும் பாட்டி உடனே உள்ள போய் சட்டி எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. பாட்டி தண்ணி மட்டும் கொஞ்சம் கொடுங்களேன் அப்படின்னு கேக்குறாங்க. அட தண்ணி தானே இரு தர்ற அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போய் தண்ணி எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. அந்த சட்டிக்குள்ள தண்ணியை ஊத்தி கோடாரியை நல்லா கழுகி அதுக்குள்ள வைக்கிறாரு. தீயை பத்த வச்சிடறாரு. நல்லா தீ எரிஞ்சிட்டு இருக்குது, நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. பாட்டி வாசனைய பாத்தீங்களா? ஆமா, வாசனை வரும் போலதான் இருக்குது அப்படின்னு பேசிக்கிட்டே உக்காந்துட்டு இருக்கிறாங்க. கொஞ்ச நேரம் ஆன உடனேயும் ஒரு கரண்டி ஒண்ணு கேக்குறாரு. பாட்டி எடுத்துட்டு வந்து கொடுத்த உடனேயும் அந்த தண்ணியை ஊத்தி ருசி பாக்குறாரு. அற்புதமா இருக்குது பாட்டி, என்ன கொஞ்சம் உப்பு தான் பத்தல. அடடா உப்பு தானே, இப்ப தர்றேன்னு பாட்டி உள்ள போய் எடுத்து வந்து கொஞ்சம் உப்பு தர்றாங்க. உப்பு உள்ள போட்டு கலக்கிட்டு மறுபடியும் கொஞ்சம் கரண்டியில எடுத்து கையில ஊத்தி ருசி பாக்குறாரு.
ரொம்ப அருமையா இருக்கு பாட்டி, இன்னும் 5 நிமிஷத்துல இந்த கூழ் ரெடி ஆயிரும், நம்ம 2 பேரும் சேர்ந்து சாப்பிட போறோம். அடடே, எனக்கும் தர போறீங்களா? இருக்கட்டும் தம்பி, நீங்க தான் ரொம்ப பசியோட இருக்கிறீங்க, நீங்க சாப்பிடுங்க. பரவாயில்ல பாட்டி, இவ்வளவு கூழ நான் சாப்பிடவா போறேன், 2 பேரும் சேர்ந்தே சாப்பிடுவோம் அப்படின்னு பாட்டி கிட்ட சொன்ன உடனே மகிழ்ச்சியோட வெந்துகிட்டு இருக்கிற கூழையே பாக்குறாங்க. மறுபடியும் கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த கூழை ருசி பார்த்துட்டு அற்புதமா இருக்குது, என்ன இன்னும் ஒரே ஒரு பொருள் இருந்து போட்டோம்னு வைங்களேன் இன்னும் ருசியா இருக்கும், என்ன வேணும் அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. என்ன கொஞ்சம் இந்த கேப்ப மாவு இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். அவ்வளவுதானே தம்பி, இருங்க உங்களுக்கு எடுத்துட்டு வந்து தர்றேன் அப்படின்னு பாட்டி உள்ள ஓடி போய் கேப்பை எடுத்துட்டு வந்து எவ்வளவு வேணுமோ எடுத்துக்கோங்க அப்படின்னு கொடுத்த உடனே ஒரு கை அள்ளி அந்த தண்ணிக்குள்ள போட்டு அந்த கொதிச்சுட்டு இருக்கிற தண்ணியை கலக்கிட்டே இருக்கிறாரு. மறுபடியும் ருசி பார்த்த உடனேயும் அது அவ்வளோ நல்லா இருந்துச்சு. என்ன இப்ப சரியா இருக்குதா, ருசி வந்துருச்சா அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. அற்புதமா இருக்கு பாட்டி, இன்னும் ஒரே ஒரு பொருள் சேர்த்தோம்னா உலகத்திலேயே இந்த மாதிரியான ஒரு கூழ் கிடையவே கிடையாது. என்ன பொருள்னு சொல்லுங்க, உள்ள இருந்தா நான் எடுத்துட்டு வந்து தர்றேன். கொஞ்சம் வெண்ணெய் இருந்தா வேணும் அப்படின்னு சொன்ன உடனே பாட்டி உள்ள போய் ஒரு பாத்திரத்துல இருக்கிற வெண்ணெய் எடுத்துட்டு வந்து கொடுத்தாங்களாம். அந்த வெண்ணெயிலிருந்து கொஞ்சம் வெண்ணெயை உள்ள எடுத்து போட்டு நல்லா கலக்க ஆரம்பிச்சாங்களாம். பாட்டி 2 பாத்திரம் எடுத்துட்டு வாங்க, 2 பேரும் சாப்பிடலாம் அப்படின்னு சொன்னோடனே பாட்டி ஓடி போய் ரொம்ப மகிழ்ச்சியா 2 சின்ன சின்ன பாத்திரங்கள் எடுத்துட்டு வந்து கொடுத்த உடனேயும் மோந்து மோந்து ஊற்றி பாட்டிக்கிட்ட ஒரு பாத்திரம் கொடுக்குறாங்க. இவர் ஒரு பாத்திரத்தை வச்சு 2 பேரும் குடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த பனி பொழியிற அந்த இரவு நேரத்துல அந்த சூடான கூழு அவ்வளவு ருசியா இருந்துச்சாம் பாட்டிக்கு. அடாடாடாடா, இந்த கோடாரியை வச்சு இவ்வளவு அருமையா கூழ் பண்ணிட்டியே, இம்புட்டு நாளா எனக்கு தெரியாம போச்சே அப்படின்னு ரொம்ப வியந்து வியந்து அந்த கூழை குடிச்சிட்டு இருந்தாங்களாம் பாட்டி. அதை பார்த்து அந்த படைத்தளபதி சிரிச்சாராம். நம்மளுடைய வாழ்க்கையில சாதுரியமா செயல்பட்டோம் அப்படின்னா வெற்றி பெற முடியும். ஒவ்வொரு பொருளாக சாதுரியமாக பேசி வாங்கி தனக்கான உணவை தயாரிச்சுக்கிட்டாரு இல்லையா, இதே மாதிரி சாதுரியத்தோடு செயல்பட்டா வெற்றி நிச்சயம். அடுத்த கதையோடு வருகிறேன். தொடர்ந்து கதைகளை கேட்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி.